யாரும் உட்கார்ந்து தீட்சிக்க வேண்டாம். அடுத்து அவங்க சாப்பிட்டு தயவு செய்து இறங்குவீங்க.
அவருடைய அபிஷேகத்தில் வளர, அவருடைய அன்பினால், அவருடைய ஆவியினால் அவருடைய உள்ளான மனுஷன் வல்லமையாய் பலப்படுத்தப்பட கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. மாத்திரமல்ல, நாம் அவருடைய கோட்டைக்குள் வசிக்கத்தக்கதாக எந்த சத்துருவின் வல்லமையும் உட்புக முடியாத அளவுக்கு பலமான அந்த கோட்டையாய் நம்முடைய நடு ஜீவியம் மாறத்தக்கதாக கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. பிசாசு நமக்கு எதிராய் கொண்டு வருகிறதான எல்லாவற்றையும் முற்றிலுமாய் அழித்து போட்டு கர்த்தர் அவனை முற்றிலுமாய் நியாயம் தீர்ப்பாராக.
మనము దేవుని యొక్క కోటలో భద్రముగా భద్రపరచబడి వారముగా కనబడాలి. ఆయన యొక్క ఇనుపయు ఇత్తడియుగా కనబడుచున్నటువంటి ఆ యొక్క అనుభవాలు పొందుకొనుచున్న వారముగా ఎటువంటి శత్రు శక్తులు మనల్ని తాకలేనటువంటి విధముగాను ఆ యొక్క కోటలో ఉన్నటువంటి మనను హాని చేయలేని విధముగా కనబడాలి. దేవుడు మనకు విరోధంగా లేచు ప్రతి శక్తులను న్యాయం తీర్చు వారముగా మనం కనబడవలెను.
As we praise Him, as we seek Him, waiting on Him, may the Lord take us, oh, renew our strength like the youth, like the eagles, and take us from strength to strength, from victory to victory, from glory to glory, that we may appear before Him, His servants in Zion, His people in New Jerusalem, shall we praise Him.
நாம் அவரை துதிக்கும் போது, நாம் அவருக்காய் காத்திருக்கும் போது, சோர்ந்து போகிற நமக்கு கர்த்தர் பலன் கொடுத்து, சத்தம் இல்லாத நமக்கு சத்தத்தை பெருக பண்ணி, கழுகுகளைப் போல நம்முடைய நன்மையினால் நம்முடைய வாயை திருப்தியாக்கி, கழுகை போல நம்முடைய வான வயது திரும்பவும் திரும்பத்தக்கதாக கர்த்தர் செய்து நம்மை பலத்திலிருந்து பலத்துக்கு கொண்டு செல்வாராக. ஜெயத்தின் மேல் ஜெயமடைய செய்வாராக. மகிமையின் மேல் மகிமையடைய செய்வாராக. கடைசியில நாம் பூர்ணராய் கர்த்தருடைய ஊழியர்கள் சீயோனிலே அவரோடு கூட அவருடைய சந்நிதியில் காணப்படத்தக்கதாய், அவருடைய ஜனங்கள் புதிய எருசலேமுடைய சந்நிதியில் காணப்படத்தக்கதாய் கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஸ்தோத்திரிப்போம்.
ఆయన మనకు శక్తిని బల బలాభివృద్ధిని కలిగించిన విధముగా ఆయన మన-
பேரிலும் மனுஷர் பேரிலும் உங்களுக்கு இருக்கிறதான அன்பிலே நீங்கள் குறைவுபட்டிருந்தால் அதற்காக மனஸ்தாபப்பட்டு மன்னிப்பு கேளுங்கள். உங்களுக்குள்ள ஏதாவது துர்க்குணம் அல்லது மனுஷன் மேல் பகை உணர்வு, பழி வாங்குகிற அனுபவங்கள் இருந்தால் அதற்காக நீங்கள் மனஸ்தாபப்பட்டு மனம் திரும்புங்கள்.
ఇప్పుడు ఒకవేళ మీరు అభిషేకము లేని వారిగా గ్రహిస్తున్నారా? మీరు వెంటనే మీ యొక్క స్థితిని గురించి పశ్చాత్తాపడుడి. దేవుని ఎడల మనుషుల మీద సరైన ప్రేమ లేని వారుగా కనబడుతున్నారా? దుష్టత్వము, మనుషుల మీద అసూయ కలిగిన వారుగా కనబడుతున్నారా? అట్టి కార్యముల గురించి వెంటనే మనసు పశ్చాత్తాపడుడి.
The blood of Jesus will wash you, forgive you. You will obtain mercy Confess it, forsake it right now. He's going to anoint you.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உங்களை மன்னிக்கும்.
இது வந்து T P M convention two thousand twenty four தாம்பரத்தில் இருக்கிற இரும்புலியூர். தாம்பரத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். இரும்புலியூரில் கன்வென்ஷன் இது. இந்த டிபிஎம் வந்து முதல்ல அடையாறில் இருந்தது. அடையாறில் ஒரு சின்ன இடம், அங்கே போதில் கன்வென்ஷன்லாம் அங்கே தான் வைப்பாங்க. அங்கே இடம் போதில் ஜனம் அதிகம். அதனால் இரும்புலியூரில் ஒரு இடத்த வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஏரிக்கரை பக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக அதை இன்னும் அதிகப்படுத்தி இடங்களை அதிக அதிகப்படுத்தி விலைக்கு வாங்கி ஒரு பெரிய ஐம்பது ஒரு நூறு ஏக்கர் கூட இருக்கும். இப்போ இப்போ நூறு ஏக்கர் கூட இருக்கும், அதுக்கு மேலே இருக்கும். ஏன்னா ஒரு பெரிய ஹால், என்ட்ரன்ஸ்லேருந்து ஒரு பெரிய ஹாலு, அதுக்கு பின்னால் கொஞ்சம் கேப்பு. ஏன்னா இந்த பக்கம் இந்த பக்கம் சமையல் சமையல் இந்த பக்கம் சமையல் கட்டு, அதுக்கு பிறகு பேக்கில் போயிட்டே இருந்தோம்னா சாப்பிட்றதுக்கு இடம். இங்கே மீட்டிங் வராங்க பாருங்க, கன்வென்ஷன் மீட்டிங்கு, அவங்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு இடம், லைன் நிற்குன்னு அந்த சாப்ப சாப்பாடு போட்டு போயிட்டு சாப்பிட்றது, நின்று சாப்பிட்றதுக்கு வாலண்டியர் சாப்பிட்றதுக்கு ஒரு இடம் இருக்குது. அவங்க சேர்ஸ் போட்டு வைக்கிறாங்க. அங்கே வந்து பிரத்யேகமாக சாப்பாடு உட்கார வச்சு இலை வச்சு இலை போட்டு சாம்பார் சாதம், தயிர் சாதம், சாம்பார் குழம்பு, ரசம் அப்படியெல்லாம் கொடுக்குறாங்க. வாலண்டியர்ஸ் மட்டும், ஏன்னா அங்கே வேலை செய்ய பேட்டரி குத்தி வேலை செய்கிறவங்க. அதுக்கப்புறம் மீட்டிங் வராங்க பாருங்க, அவங்க வந்து நின்று தான் சாப்பிடணும். என்ன அது எப்படியெல்லாம் போட்டோம். இப்போ இந்த டிபிஎம்ல நான் ஏன் போனேன்னு நீங்கள் கேட்குறீங்களா? என்னுடைய நான் பிறந்ததுலேருந்து சிஎஸ்ஐ தான் போயிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அத்தை ஒருத்தர் திருவள்ளூரில் ஈக்காட்டில் தான், திருவள்ளூர் சபை வந்து ஈக்காட்டில் தான் இருந்தது. அப்போ ஈக்காட்டில் அவங்க சர்ச் வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் சின்ன இடம்னு சொல்லிட்டு அதே மாதிரி அவங்க திருவள்ளூரில் போய் கட்டிட்டாங்க. அந்த ஈக்காடு என்ற சபைக்கு ஈக்காட்டில் தான் எங்கள் அத்தை ஒருத்தர் இருந்தாங்க. அவங்க ஊழியத்துக்கு போயிட்டாங்க. அவங்க போய் அவங்க தான் அந்த சர்ச்சுக்கு போனாங்க. அதுக்கப்புறம் அவங்க குடும்பத்தோட ஊழியத்துக்கு போயிட்டாங்க. என்ன அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக நாங்கள் போக ஆரம்பிச்சிட்டோம். எங்கள் அம்மா தீவிரமாக அதில் போக ஆரம்பித்தாங்க. எங்கள் தங்கச்சி எங்கள் மாமாவும் ரொம்ப அது அதுலேயே போய் ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த தங்கச்சிக்கு ரெண்டு பசங்க, முதல்ல வந்து பெண்ணு, அதுக்கப்புறம் ஆணு. இவங்க வந்து அப்படியே அந்த சர்ச்சுக்கு போயிட்டு வந்து ப்ரேயர், இதை பிரசங்க, அது மணிக்கணக்கில் இதே பேசி பேசி ஊழியத்துக்கு போ, ஊழியத்துக்கு போ, ஊழியத்துக்கு போ, ஊழியத்துக்கு போய் ஊழியத்துக்கு போயிடுங்க, நீங்கள் நீங்கள் ரெண்டு பேரும் ஊழியத்துக்கு போயிடுங்க, இயேசு கிறிஸ்துவுக்கு போய் சொல்ல போயிடுங்க, சரி சி டிபிஎம் ஊழியத்துக்கு போயிடுங்க, பெந்தேகோஸ்தே ஊழியத்துக்கு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் அனுப்பியாச்சு. என்ன அவங்கள பார்க்கறதுக்கு நான் போனேன். பதினஞ்சு வருஷம் முன்னாலே அவங்க அனுப்பிட்டாங்க. அவங்கள பார்க்கறதுக்கு நான் போனேன். என்ன பார்க்கறது இருக்க முடியுமாங்க? ஏதோ போயிட்டாங்க. சரி, அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக போயிட்டு பார்த்துட்டு பேசிட்டு வர்றது நான் என்ன அதுக்காக போனேன் நான். இந்த மாதிரி ஒரு அப்பா அம்மாவை விட்டு விட்டு போய் ஊழியம் பண்றது தான் ஊழியமா? இதை தான் bible சொல்லுதா? இதே சொல்லுது bible. அப்பா அம்மா பெத்த அப்பா அம்மாவை பால் கொடுத்து வளர்த்த அப்பா அம்மாவை அப்பா அம்மாவை கடுமையாக வெயிலையும் மழையிலையும் கூலிக்கு வேலை செய்து காப்பாத்தினார் அப்பா அம்மா. அப்பா அவரை விட்டுட்டு நீ கடவுளுக்கு ஊழியத்துக்கு போ அப்படின்னு சொல்லுது இந்த bible.
எனக்கு ஒன்றும் புரியல. நீங்கள் அது கொஞ்சம் கமெண்ட்ஸ் போடுங்க. நல்லவங்க, அறிவாளிங்க, அறிஞருங்க, ஞானிங்க, என் வீடியோ பார்க்குறவங்களாம் ரொம்ப ஞானிங்க. நீங்கள் என்னுடைய கமெண்ட்ஸ் போடுங்க. ஆ இது அப்பா அம்மா விட்டு போகிறது சரிதாங்க, நீங்கள் ஏங்க இப்படி பேசுறீங்க சொல்லி கமெண்ட்ஸ் போடுங்க. என்ன சரின்ற சரின்னு போடுங்க, தப்புன்ற கம தப்புன்னு போடுங்க. ஏன்னா இப்போ பெத்த அப்பா அம்மாவை விட்டுட்டு போறாங்கன்னா அப்போ குழந்தையா இருக்கும்போது அப்பா அம்மா காப்பாத்துறாங்க. அப்பா அம்மா முடியாத போது குழந்தைகள் காப்பாற்ற வேண்டும். அதுதாங்க உலக நியதி, இயற்கை நியதி, இறை நியதி, வேத வழி. வேத வழி அதுதான் சொல்லுது. குழந்தை வந்து குழந்தையா பிறந்தா குழந்தை பிறக்கிற குழந்தை அப்பா அம்மா காப்பாற்றணும். அந்த குழந்தை வளர்ந்து வளர்ந்ததுன்னா வளர்ந்த பிறகு அப்பா அம்மா வயசா வயசாகி போயிட்டு நகர முடியாம படுத்து படுத்த படுக்கையா இருக்கும்போது அவர்களுக்கு செய்ய வேண்டிய வேலையை இந்த பிள்ளை அவருடைய பிள்ளைகள் செய்ய வேண்டியதுதான் இயற்கை நியதி. அதுதான் நடந்துங்குதுங்க. bible படிச்சவங்க, படிக்காத கிறிஸ்தவங்க, கிறிஸ்தவர் அல்லாதவங்க, மற்ற மதத்தினர் இதுதானே செஞ்சுக்கிறாங்க. அப்போ பைபிள்ல மட்டும் அப்பா அம்மா விட்டுட்டு வந்துரு அப்படின்னு சொல்லுமா சொல்லிருக்குமா என்ன? இந்த பைபிளை வேதத்தை புரிந்து கொண்ட விதமே தவறு. இந்த வேதத்தை புரிந்து கொண்ட விதமே தவறு. இந்த பெந்தேகோஸ்தேக்காரர்கள் அப்பா அம்மாவை விட்டுட்டு போ வந்துவிடு என்று இந்த வேதம் சொல்லவில்லை. அதனுடைய அர்த்தம் வேறு. இப்போ ஆபிரகாம சொல்றாரு, உன் தாயும் தகப்பனையும் விட்டுட்டு வான்னு, நான் உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன் என்றாரு. ஆபிரகாம் வந்து மனைவி பிள்ளைகளோடு இருந்தார். இவங்க என்ன செய்யறாங்க? மனைவி பிள்ளைகளை கூட எங்களுக்கு வேணாங்க, நாங்க கடவுளுக்கு கூட போய் ஊழியம் பண்றாங்க. இயேசு கிறிஸ்து கல்யாணம் பண்ணாரு. இந்த மாதிரி பல குழப்பங்கள் இருக்குது நண்பர்களே. இது நம்ம பேசினே போவோம். இது வந்து நம்ம லைவ்ல பேசிங்க, பேசி பேசி முடிவெடுக்கலாம் அதெல்லாம். இப்போ இந்த பெந்தேகோஸ்தேக்காரர்கள் செய்வதெல்லாம் தவறு. அவருடைய பிரசங்கம் ஒரு வெற்று விளக்கம். வேதத்திலிருந்து அவர்கள் கொடுக்கும் விளக்கம் வெற்று விளக்கம், வாழ்க்கைக்கு ஒத்து வராத விளக்கம், நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வராத விளக்கம். இவங்க கொடுக்கிற இந்த வேதத்திலிருந்து கொடுக்கிற விளக்கங்கள், வசனத்திலிருந்து கொடுக்கிற விளக்கங்கள் நம்முடைய வாழ்க்கைக்கு ஒத்து வராது. நம்முடைய வறுமையை போக்காது, வியாதியை போக்காது இவருடைய வேத விளக்கங்கள். நம்முடைய குடும்பத்தை சமாதானம் இல்லாமல் போய்விடும் இவருடைய வேத விளக்கத்தை கேட்டால். நம்முடைய எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும் இவருடைய பெந்தேகோஸ்தேக்காரர்களுடைய பிரசங்கத்தை கேட்டால். ஒரு கணவன் மனைவிக்குள்ளே ஒரு நிம்மதி இருக்காது, சண்டை சச்சரவு தான் இருக்கும் இந்த பெந்தேகோஸ்தேக்காரர்களின் பிரசங்கத்தை கேட்டால். நண்பர்களை சிந்தியுங்கள். இந்த வேதம் எதுக்காக எதற்காக உருவாக்கப்பட்டது? இயேசு கிறிஸ்து எதற்காக உலகத்திலே வந்தார்? கணவன் மனைவியை மனிதனை எதை எதற்காக படைத்தார்? கணவன் மனைவியாய் மனைவியாய் ஆண் பெண்ணுமாய் எதற்காக படைத்தார்? கணவன் மனைவியாய் எதற்காக சேர்த்து வைத்தார்? அவர்களுக்கு இந்த குழந்தை பெறும் ஒரு வழி வழியை ஏற்படுத்தி ஏன் ஏற்படுத்தினார்? ரெண்டு பேர் இருந்துட்டு போக வேண்டியதில்லை. ஏன் சந்ததியை பெருக்குங்க, அதிகமாக்கு, மனித மனித உயிர்களை அதிகமாக்குங்க அப்படின்னு சொன்னாரு.
இப்போ ரெண்டு பேர் இருக்கிற ஒரு வீட்டில் ஒருத்தர் ஒருத்தர் இருக்கிறேன்னு வச்சுங்க, ஒருத்தர் இருக்கிற ஒருத்தர் என்ன சரி தாப்பால் போட்டு தூங்கிறாரு, அவர் செத்து போறாருன்னு வச்சுங்க. எப்படி இந்த வீட்டை திறப்பாங்க? வெளியே இருக்கவங்க நாத்தடிச்சு வெளியே வருதுன்னு வச்சுங்க, நாத்தம் எப்படி இந்த வீட்டை திறப்பாங்க? இப்போ ரெண்டு பேர் படுத்தா யாராவது ஒருத்தர் எழுந்து த கதவு திறக்கலாம், ஒருத்தர் செத்து போயிட்டு கூட இன்னொருத்தர் எழுந்து கதவு திறந்து வேற மற்ற வேலையை பார்க்கலாம். இந்த மாதிரி இறைவன் இந்த நோக்கத்தை எந்த நோக்கத்திற்காக மனிதனை படைத்தாரோ அந்த நோக்கத்தை வீணடிக்கிறார்கள் இந்த தவறான வேத விளக்கங்களால் இந்த பெந்தேகோஸ்தே டிபிஎம் காரர்கள். நண்பர்களே, நம்முடைய வாழ்க்கையை வளமாக்கும் வழியை தான் இந்த வேதத்திலே சொல்லியிருக்கிறது. பரலோகத்தை காணாத பரலோகத்தையோ நரகத்தையோ இது சொல்லவில்லை. இந்த வாழ்க்கை எப்படி வளமா வாழறது, எப்படி செழிப்பா வாழறது, எப்படி பணப்பற்றாக்குறை இல்லாத வாழறது, எப்படி வியாதி இல்லாத இந்த சரீ சரீரத்தை காத்துக்கொள்வது, பார்த்துக் கொள்வது, பாதுகாத்துக் கொள்வது, இதைத்தான் இந்த பைபிளிலே சொல்லியிருக்கிறது. இது ரகசியங்களும் மறைபொருளுமாக மூடி முத்திரை போடப்பட்டுள்ளது நண்பர்களே. இது ஞானி அறிவார்கள். இந்த விஷயத்தை ஞானம் உள்ளவர்கள் இந்த bible ரகசியத்தை மறைபொருள் அறிந்து கொள்வார்கள் என்று தானியேல் புஸ்தகத்தில் இருக்கிறது. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
Yeah.